வணக்கம். என் நெஞ்சில் குடியிருக்கும் இந்த வார்த்தையை சொன்னாலே இப்போ tamil tamil nadu அதிரும். என்ன இந்த வீடியோவில் விஜய் இந்த அரசியல் TVK அவர்தான் எங்களோட தமிழினத்துக்கு ஒரு புதிய தலைவரா என்ற கருத்துக்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு அதை பார்க்குறதுக்கு முதல் தமிழர்கள் யார்ன்றதை எங்களுக்கு முதல் தெரியணும், சரியா? ஒரு மூத்த இனம், உலகத்துக்கு வந்து அறிவை கடன் கொடுத்த ஒரு இனம், ஒரு போர்க்குணம் கொண்ட இனம், அறம் சார்ந்த அரசியலும் அரசையும் காலம் காலமாக நடத்தின ஒரு இனம். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னோக்கி போனாலுமே சங்க இலக்கியங்கள்லேருந்து எடுத்து காட்டலாம் எங்களோட அரசர்கள் எப்படி ஒரு அறம் சார்ந்த ஆட்சியை நடத்துனாங்கன்றதுக்கான ப்ரூஃப் எல்லாம் இருக்குது, ரைட்? அப்படியான ஒரு இனம் இன்றைக்கு எப்படி இருக்குது? ஒரு நாளைக்கு எழுபது லட்சம் பேர் வந்து தின குடிகாரங்களாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில். தின குடிகாரங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ஈழத்திலையும் அப்படித்தான், இங்கே வெளிநாட்டில் வந்து வாழ்கிற தமிழர்களும் அப்படித்தான். ஒரு தண்ணி போத்தில் வச்சுக்கொண்டு ஒரு ரீல் செய்கிறதோ வீடியோ போடுறதோ கெத்து, அப்படியான ஒரு மனநிலை, இப்படியான ஒரு மனநிலையை தான் ஏற்படுத்தி இருக்காங்க. இப்படி எழுபது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் டெய்லி அவங்க குடி இல்லாமல் இருக்கல அவங்களால எழுபது லட்சம் பேர். இப்படித்தான் எங்களோட தமிழினம் இருக்குது. போதையிலேயும் மூழ்கி போய் கிடக்குது, சினிமா போதையிலேயும் மூழ்கி போய் கிடக்குது. இந்த ரெண்டு விஷயத்தாலையும் தமிழர்களை அடிமையாகவே வச்சிருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் நாங்கள் அடிமையாகவே இருக்கிறோம். எங்களுடைய தன்மானத்தை இழந்து சுயமரியாதையை இழந்து நாங்கள் இன்றைக்கு நடுத்தெருவில் ஒரு கேவலமான ஒரு நிலையில இந்த இனம் நிற்கிது. விஜய் ஒரு நான் பார்க்குறேன் நோன்பு துறக்க வந்திருக்கார். அந்த நோன்பு ஒரு இஸ்லாமிய மார்க்கம், இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம், தனித்தன்மையுடைய ஒரு விஷயம், ஒரு சீரியஸான மதம். அந்த ஒரு சீரியஸான மதத்திலையுமே விஜய் என்ற ஒரு ஆள் வந்து நோன்பு துறக்க வருதுன்னு அங்கே எவ்வளவு சச்சரவுகள், ஏறி பாஞ்சு அந்த பேரிகேடெல்லாம் ஏறி பாஞ்சு விழுந்து ஓடி போய் விஜய் ஒருக்கா கை காட்டிட மாட்டாரா? இன்றைக்கு அந்த நோன்பு திறக்கிற நாளில் கூட எத்தனையோ பேர் உண்மையாகவே நோன்பு திறக்கிற ஆட்களால் உள்ளுக்குள்ள போக முடியலை அந்த இதுக்குள்ள. இதெல்லாம் பார்க்கும்போது மனம் வலிக்குது. ஆ இப்படியான நிலைமையில தான் எங்களோட தமிழினம் இருக்குதுன்னு. குடி போதையிலையும் சினிமா போதையிலையும் தனி மனித போற்றுதல், அவனை கடவுளா ஒன்று சினிமாவில் வந்து ஒன்று செஞ்சிட்டான்னா அவனை கடவுளா துதிக்கிற ஒரு கூட்டமாக நாங்கள் மாறி நிற்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு இனம் சொல்லுங்க பாப்போம். இன்றைக்கு தன்மானத்தை இழந்து நிற்கிது. எங்களுடைய இரக்கம், எங்களுடைய பாசம், எங்களுடைய நியாயம், நீதி, நேர்மை, எங்களுடைய அன்பு, இந்த இனத்தோட அன்பு, பாசம், இரக்கம் இவ்வளத்தையுமே எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணி அதை வந்து யூஸ் பண்ணி அதை எப்படி தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்லி திட்டம் போட்டு செஞ்சு எங்களை எங்களை முதுகுல குத்தி ஏமாற்றி வச்சிருக்குது இந்த உலகம்.
அப்படித்தான் இவ்வளவு காலம் எங்களை வந்து ஒரு போதை, ஒரு எங்களை சிந்திக்க விடாம வச்சிருக்காங்க. இந்த இனத்தை சிந்திக்க கூடாது, அடுத்த கட்டம் சிந்திக்க கூடாது. இப்போ ஈழத்துல போர் முடிஞ்சுது. போர் முடிஞ்சோன்னே இன்னொருக்கா அவனுக்கு அந்த போரோ நியாயமோ நீதியோ தன்னுரிமையோ சுயமரியாதையோ தன்மானமோ வந்துடக்கூடாதுன்றபடியா போதைகள், போதை எங்க பார்த்தாலும் நீ எதுவும் குடிக்கலாம், கஞ்சா எல்லாமே அவைலபிள். எல்லாம் சினிமாக்காரங்களை கொண்டு வந்து விடுறது, போஸ்டர் ஒட்டுறது, குடி போதைகள் குடி இதுகளை கொண்டு வந்து இறக்குறது, கஞ்சாக்களை கொண்டு வந்து இறக்குறது. அந்த இளைய சமுதாயத்தை எப்படி கெடுத்தா அவன் எப்படி சிந்திக்க மாட்டான்ன்றதுக்காக ஒரு பெரிய ஒரு பிளான் பண்ணி பெரிய ஒரு இதே நடந்து கொண்டிருக்கு ஈழத்துல. அது இத்தனை இத்தனை நூறு ஆண்டுகளை தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருந்துச்சு. அப்படித்தான் மாற்றி வச்சிருக்காங்க. எங்களால் சிந்திக்கவே முடியாது. எது நியாயம், நீதி, நேர்மை, எவன் நடிக்கிறான், எவன் உண்மையா நிற்கிறான் எங்களுக்கு தெரியாது, எங்களால் சிந்திக்க முடியலை. அப்படித்தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இனிமையும் அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னு நான் யோசிக்கிறேன். விஜயை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட எந்த விரோதங்களும் இல்லை. ஆனால் என்னுடைய கருத்துக்களை பதிவிடுறதுக்காக தான் இந்த வீடியோ. தனிப்பட்ட சுயநலத்தோட வந்து நிற்கிற ஒரு அரசியல்வாதியாக நான் பார்க்குறேன். மக்களோட எந்த விதமான ஒரு ஈடுபாடும் இல்லை. அவர் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே அவருக்கு அரசியல் ஆ ஆசை இருக்குது. அந்த ஆசைக்குரிய சில விஷயங்கள், இங்கே போனால் இங்கேருந்து ஓட்டு வரும், இங்கேருந்து மக்கள்கிட்ட இருந்து நான் வந்து போயிட்டு ஒரு தரையில் உட்காந்து சாப்பிட்டேன்னு ஒரு நாலு பேரோடன்னு சொன்னால் மக்கள்கிட்ட இருந்து எனக்கு அனுதாபம் கிடைக்கும் என்றதுக்காக செய்கிற சில விஷயங்களை தான் அவரோட வாழ்க்கையில் நான் பார்க்குறேன். வெல் பிளான்டாக செய்கிற ஒரு விஷயம். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து பிரசாந்த் கிஷோர் கூப்பிட்டு அத்தனை நூறு கோடி கொடுத்து எவ்வளோலாம் கொடுத்து ஸ்ட்ராட்டஜிஸை வச்சு மூன்று நாலு ஸ்ட்ராட்டஜிஸை வச்சு இந்த தேர்தலை வெல்றதுக்கான ஒரு வியூக வியூகத்தை வகுக்கணும். வியூகம்ன்றது என்ன? இது ஓட்டுக்கான அரசியல். எங்கட மக்களை எப்படி முட்டாளாக்கி அந்த ஓட்டுகளை வென்றது என்றதுதான் அந்த வியூகம். ஸ்ட்ராட்டஜிஸ்ன்றது அதான். எங்க என்னத்தை செஞ்சா இப்படி ட்ரெஸ்ஸை போட்டு அங்கே போய் நின்று ஒருக்கா கை காட்டுங்க, இல்லாட்டி ஒருக்கா கண்ணீர் விடுங்கன்னு சொன்னால் பத்தாயிரம் நூறாயிரம் பேர் அழுவானுங்கள் சேர்ந்து என்றதுக்கான ஒரு இதுதான் ஸ்ட்ராட்டஜிஸ். இது ஓட்டுக்கான அரசியல். கண்டிப்பாக வெல்லணும் தான், வெண்டே ஆகணும். அரசியல் வெண்டே, tamil தேசியத்துக்காக அரசியல் வெண்டே ஆகணும். அரசியல் ஆட்சியில் வந்தால் தான் எல்லாம் செய்ய முடியும். அதுக்காக ஆயிரம் கோடி ஸ்பெண்ட் பண்ணி ஒருத்தன் வாரான்னு சொன்னால் அவனுடைய அவனுடைய எண்ணம், அவனுடைய எதிர்பார்ப்பு, அவனுடைய நோக்கம் என்னவா இருக்குமென்று தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்கணும். வெல்லத்தான் வேணும், ஆனால் நியாயமான முறையில் வெல்லணும், நேர்மையான முறையில் வெல்லணும், அறம் சார்ந்த முறையில் வெல்லணும். மக்கள்கிட்ட போகணும், அவங்களோட பிரச்சனைக்காக நிற்கணும், வெளிப்படையான கருத்துக்களை வைக்கணும்.
நல்ல பண்புகள் இருக்கணும். ஒரு தலைமைக்குரிய பண்புகள்ன்றதுக்கெல்லாம் ஒரு தனித்துவமாக இருக்குது, அதுகளெல்லாம் இருக்கணும். மக்களை போய் நேரடியாக அவங்களோட பிரச்சனையில இறங்கி அடிபட்டு வர்றவன் தான் உண்மையான தலைவன். அப்படியா இவர் நீங்கள் பாருங்க, ஒரு ரெண்டு மூன்று ஸ்பீச், அதில் வந்து எந்த மெயினான கருத்துக்களையும் எடுக்க மாட்டார். கடைசியான ஒரு ஸ்பீச், அதில் ஓ எல்லாரும் குற்றம் சாட்டுறாங்க, இளம் ஆக்கள்லாம் எங்களோட கட்சியில் இருக்கிறாங்க, எளியோர்கள்லாம் எங்களோட கட்சியில் இருக்கிறாங்க. உங்களுக்கு உண்மையாகவே அது வந்து மக்களை யோசிங்க, இது உங்களுக்கு பொய்யா படையிலையா, இது ஸ்கிரிப்டட் மாதிரி தெரியலையா? எதை சொன்னால் அது போய் ரீச் ஆகுமா? இளமையான ஆட்கள் இருக்காங்க, எளிமையான ஆட்கள் இருக்காங்க, வேறு எந்த பிரச்சனை இவரை வந்து வேறு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா? ம் ஆனால் அது கரெக்டாக ஸ்கிரிப்டட். இதை சொல்லுங்கள், இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், கெத்தாக கதைங்க, என் நெஞ்சில் குடி இருக்குமான்னு சொல்லுங்கள், ப்ரோன்னு சொல்லுங்கள், அப்படி ஒரு சினிமாவில் வர்ற மாதிரி வந்துட்டு போங்க. நீங்கள் நாளைக்கு முதலமைச்சர் சீட்டில் போய் இருக்கலாம். இதுதான் எண்ணம், ரைட்? இதுதான் அவங்களோட எண்ணம். ஸோ இந்த மக்கள் தயவு செஞ்சு தனி மனித போற்றுல தூக்கி வைக்காம எது நியாயம் எது நீர்மை நேர்மை, அவன் எவன் பொய்யா நடிக்கிறான், எவன் எங்களோட இனத்துக்கு உண்மையாக இல்லாமல் இருக்கிறான் என்றதை தயவு செய்து பகுத்து அறியுங்க, சிந்தியுங்க. ஒருத்தன் நடிக்கிறானா, நாடகம் ஆடுறானா, மக்களோட உண்மையான உணர்வுகளுக்கு வந்து நிற்கிறானா? ம் இன்றைக்கு போய் நோன்பு துறக்கிறார், என்ன அது ஒரு ஸ்கிரிப்டட். இங்கே போய் கீழே தரையில் இருந்து நீங்கள் அவங்கள மாதிரியே தொழுது நோன்பு திறந்தீங்கன்னு சொன்னால் இந்த முஸ்லீம் வாக்குகள் உங்களுக்கு வரும். அதே சிக்கந்தர் மலையில் ஒரு பிரச்சனை நடந்து வந்துச்சு, ஒரு வார்த்தை அவற்றை வாயிலேருந்து வந்துச்சா? தமிழர்களும் முஸ்லீம்களும் அங்கே காலங்காலமாக ஒரு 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 இதை வந்து முறையை பின்பற்றி கொண்டிருக்கிறாங்க. இப்போ என்னடா அவங்களுக்கு பிரச்சனை என்று கேட்கக்கூடிய த தைரியம் இருந்துச்சு ஆள்கிட்ட? அதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. இப்படி வந்தால் சரி, அது மறந்து இங்கே அங்கே முஸ்லீம் அந்த பிரச்சனைலாம் மறந்து இங்கே வந்து ஒருக்கா அப்படி குனிஞ்சு எழும்பிட்டா சரி எங்களுக்கு வந்துடும் வாக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ நான் பேசுனதில் என்ன சரி பிள்ளைன்னு தெரியாது. உங்களுடைய கமெண்ட்டுகள் எல்லாம் வந்து உங்களுடைய எண்ணங்களை கமெண்டில் போடுங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங் எங்களுடைய மக்கள் இந்த தனி மனித போற்றுதல்லையும் இந்த மாயையிலிருந்தும் வெளியில் வந்து வந்து ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்கணுமன்றது தான் என்னுடைய விருப்பம். இந்த வீடியோ கண்டிப்பாக ஒருத்தட்ட மனசில் தானே இந்த கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கும் என்று மாற்றிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.